சகோதரர்களே, இன்றைக்கும் மதீனாவில போய் பாருங்க, ஹரத்துக்கு பக்கத்துல, மதீனா ஹரத்துக்கு பக்கத்திலேயே துருக்கி மஸ்ஜித் என்பதாக ஒரு மஸ்ஜித் இருக்குது. அந்த மஸ்ஜிதுக்கு பக்கத்துல பழைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன். அந்த ரயில்வே ஸ்டேஷன் என்ன ரயில்வே ஸ்டேஷன் தெரியுமா? உஸ்மானிய பேரரசு காலத்துல துருக்கியிலிருந்து நேரடியாக மதீனாவுக்கு போடப்பட்ட ட்ரெயின். ட்ரெயினும் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது, ஆனா சேவை நடப்பது கிடையாது. நான் சொன்னேனே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இந்த உலகத்தில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்டாக இருந்தது துருக்கி தான். இன்றைக்கும் காபத்துல்லாவுக்கு பொறுப்பு துருக்கி தான். இன்றைக்கும் காபாவுடைய பரிபாலன பொறுப்பு துருக்கி தான். என்றைக்கு கண்ட்ராக்ட் முடியுமோ அன்றைக்கு துருக்கியுடைய கையில் ஒப்படைக்க வேண்டும். அதுக்காகத்தான் இன்னும் இன்னும் மெல்ல மெல்ல உடைச்சு உடைச்சு கட்டி கட்டி படம் காட்டி கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்தொன்பது சொச்சத்தில் உஸ்மானிய பேரரசின் மன்னராக இருந்தவர் தான் கலீஃபா அப்துல் ஹமீத் அஸ்ஸானி ரஹிமஹுல்லா. இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னா மஸ்ஜிது நபவியில ரவுதா, ரவுதாவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை சுத்தி கட்டப்பட்டிருக்கும் அந்த தங்க கலர் கேட், அதுக்கு முன்னால உஸ்மான் ரலியல்லாஹுடைய மெஹராப், அதுக்கு மேல இருக்கக்கூடிய எல்லா டிசைனும் துருக்கி ஆட்சியில் அடிச்சது. இன்றைக்கு நேற்று அடிச்சதல்ல, அது கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்னால் செய்யப்பட்ட வேலைப்பாடுகள். நூறு நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால். சகோதரர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி அது எப்படி பிரச்சனையாக முடிந்ததோ அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அப்துல் ஹமீத் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். யூதன் வந்தார். யூதர்களுடைய ஒரு கூட்டம் வந்தான். வந்து கேட்டாங்க, எங்களுக்கு பலஸ்தீன்ல வாழ்றதுக்கு அனுமதி தாங்கன்னு கேட்டாங்க. எங்களுக்கு பலஸ்தீன்ல வாழ்றதுக்கு அனுமதி தாங்க. யூதனை பத்தி தான் அப்துல் ஹமீதுக்கு நல்லா தெரியும். சொன்னார், எந்த உடம்புல ஒரு ரோமத்தில் உயிர் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு பலஸ்தீன்ல வாழ்றதுக்கு நான் அனுமதி தர மாட்டேன். யூதன் சதிகாரன் தானே, யூதன் சதிகாரன். வமகரு வமகரல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், ஆகப்பெரிய சதிகாரன் யூதன். முஸ்லிம்களை போல வேடம் போட்டான், அரபு நாடுகளுக்குள்ள வந்தான். அப்பதான் அரபு நாடுகள்ல பெட்ரோல் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட காலம். காஞ்சி கருவாடா பாலைவனமா, எந்த ஏசியும் இல்லாம எந்த செழிப்பும் இல்லாம இருந்த அந்த காலத்துல இப்பதான் பெட்ரோல் கண்டுபிடிக்கப்படுது. வந்து சொன்னான், முஸ்லிம்களை போல அரபியர்களிடத்துல, நாங்கெல்லாம் அரபியர்கள், நாங்கெல்லாம் அந்தஸ்துல உயர்ந்தவர்கள், நாங்க என்னத்துக்கு இந்த துருக்கிக்கு கீழே இருக்கணும், எங்களுக்கு தனி நாடு வேணும், எங்களுக்கு தனி ஆட்சி வேணும், தனி அதிகாரம் வேணும், தனி ஒரு சாம்ராஜ்யம் வேணும். அரபியர்கள் யூதனுடைய வலையில் விழுந்தார்கள். குழப்பம் உண்டானது, கிளர்ச்சி உண்டானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பின்னால் அப்துல் ஹமீத் சிறை பிடிக்கப்பட்டு சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோடு இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை சின்ன பின்னமாக்கி கூறு போட்டார்கள். யூதன் வெற்றி கண்டான். அதுக்கு பின்னாலதான் உலகத்திலேயே மிகப்பெரிய நாடாக இருந்த Russia, Tajikistan, Uzbekistan, Kazakhstan, Turkmenistan இப்படி பல நாடுகளாக உடைந்தது. இமாம் புகாரி, இமாம் திர்மிதி போன்ற மிகப்பெரிய இமாம்கள் வாழ்ந்த சமர்கந்த் என்ற ஊரில் ஆயிரக்கணக்கான உலமாக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மூணாவது காலம் முடிவுக்கு வந்தது சகோதரர்களே. நாலாவது காலம்தான். நாலாவது காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காலம் ஐயாமுல் ஃபிதன், குழப்ப காலம். குழப்ப காலம் என்றாங்க சகோதரர்களே. அதுதான் நாங்க வாழக்கூடிய இந்த காலம். எந்த சந்தேகமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. சொன்னாங்க, அல் காபிது அலா தீனி கல் காபிது அலா ஜம்ரத்தின் மினன் நார். இந்த காலம் எவ்வளவு பயங்கரமான காலம் தெரியுமா? ஒரு மனிதன் தன்னுடைய ஈமானை பாதுகாப்பது உள்ளங்கையில் நெருப்பு தணலை வைப்பதை விட கஷ்டமான காலம். பாதிரு பில்லாமாலி ஃபிதனன் ககிதாயில் லைலில் முத்லிம். இரவுடைய இருட்டுகள் எப்படி படிப்படியாக கூடிக்கொண்டே செல்லுமோ அதே போல ஃபித்னாக்கள் கூடும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூஷிகுல் உமம் அன் ததா அலைக்கும் கமா ததா அல் அகலத்து இலா கஸ்அத்திஹா. சாப்பாட்டு ராமர்கள் சாப்பாட்டு ராமர்கள் சாப்பாட்டு பேசன கண்டா, சாப்பாட்டு சகன கண்டா எப்படி போட்டி போட்டு கொண்டு ஓடுவானோ, போட்டி போட்டு கொண்டு ஓடுவானோ, அதே போல இஸ்லாத்தின் எதிரிகள் இஸ்லாம் ஓடுவார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, நேரம் போகிறது. அதுதான் இந்த காலம், சந்தேகமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐந்தாவதாக ஒரு காலம் வரும், திருப்பி ஹிலாஃபத் உண்டாகும் என்று சொன்னாங்க. என்றைக்கு மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவாரோ, என்றைக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்களோ, அன்றைக்கு தான் மீண்டும் முஸ்லிம்களுக்கு விடிவு காலம் உண்டாகும் என்பதை மறந்து விடாதீர்கள்.